இந்த பன்னீர் கபாப்பு எப்படி ரெடியாக இருக்குன்னு காமிக்கிறேன். வெளியில் மொறு மொறுண்டு உள்ளே வந்து அந்த பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சாட் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். பெரிய பசங்க சின்ன பசங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்ச ஐட்டம், பன்னீர் கபாப். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போய். பன்னீர் கபாப் செய்கிறதுக்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு 3, 100 கிராம் பச்சை பட்டாணியை வந்து ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கேன். கடலை மாவு 50 கிராம், கார்ன்ஃப்ளவர் 50 கிராம், பெரிய வெங்காயம் 1 பொடிசாக நறுக்குனது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனு, சாட் மசாலா 1 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, அப்புறம் காஷ்மீரி சில்லி வந்து ஒரு அரை ஸ்பூனு. தேவையான பன்னீர் நடுவில் ஸ்டஃப் பண்ணி பண்ண போகிறோம் பன்னீர். கொத்தமல்லி அரைச்சி போடுறதுக்கு கொத்தமல்லி இல்லைன்னா ஒரு கொஞ்சம் கீரை கூட அரைச்சி போட்டுக்கலாம். இந்த வேக வச்ச பட்டாணியையும் கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த வேக வச்ச உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு நல்லா மசிச்சுக்கிடுவோம். பொடிசாக இருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த கலந்ததோட சாட் மசாலா 1 ஸ்பூனு, கரம் மசாலாவும் மிச்ச காஷ்மீரி சில்லி தூளும் போட்டுக்கிடுவோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் 50 கிராம் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். கார்ன்ஃப்ளவரோட கடலை மாவு 50 கிராம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து பிணைஞ்சிக்கிடுவோம். பன்னீரை துருவி எடுத்துக்குவோம். தேவையான அளவு பன்னீரை உதிர்த்துக்கிடுவோம். இந்த பன்னீரில் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்குவோம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு பின் இந்த டைட்டாக குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கணும். பன்னீர்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. உப்பு மிளகு இதெல்லாம் போட்டு உருண்டை பண்ணி வச்சாச்சு. எல்லாமே சேர்த்து மசிச்சு வச்சுருக்க பட்டாணி அந்த மசாலாக்கள்லாம் அதை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இதுக்குள்ளே இந்த பன்னீரை ஸ்டஃப் பண்ணணும். அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே உருண்டையாக உருட்டிடணும். வந்து பன்னீர் கபாப் ஃப்ரை பண்ணுறதுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கார்ன்ஃப்ளவரில் டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச எண்ணெயில் போடுறேன். நல்லா லேசாக கார்ன்ஃப்ளவரில் இந்த இதை டஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த உருண்டைகளை எடுத்துகிட்டு நல்லா அப்படியே நல்லா எண்ணெய் காஞ்சோனையும் அதில் போட்டு நல்லா பரட்டி பரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்துடணும். அவ்வளோதான், பன்னீர் கபாப்பு ரெடி ஆயிரும். எல்லாம் இப்போ நல்லா பரட்டி பரட்டி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இது பன்னீர் கபாப்பை எடுத்துக்கிடுவோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். எல்லா பன்னீர் கபாப் எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம். பன்னீர் கபாப்பு எப்படி ரெடியாக இருக்குன்னு காமிக்கிறேன். வெளியில் மொறு மொறுண்டு உள்ளே வந்து அந்த பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும்.
பன்னீர் கபாப்பு நான் சொன்ன அளவுகளை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பன்னீருக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பன்னீர் முறையில் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பன்னீர்னு டைப் பண்ணிங்கன்னா அது வந்துடும். அது தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை என் பையன் வந்து டேஸ்ட் பண்ணி காமிப்பார்.
வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். வணக்கம்.